வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இடமானது ராகத் ப்ளாசா. ராகத் ப்ளாசா என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ராகத் ப்ளாசா பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? இது மிகப்பெரிய பலருக்கும் பரிச்சயமான ஒரு இடம்தான். தெரியாதவர்களுக்கு நான் இப்போ காட்டி கொடுக்கிறேன். என்னடா இது, இவன் பேசக்கூடியது ஈழத்தமிழா அல்லது கன்னியாகுமரி தமிழா என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கலாம். அது எந்த தமிழ் எனக்கும் தெரியாது. ஆனால் பரவாயில்ல, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறேன், கண்டுக்காதீங்க. என்னடா இது, ராகத் ப்ளாசா சென்னையில் மிகப்பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்கிறான் என்கிற ஐயப்பாடு உங்களுக்கு வரலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இரண்டாயிரங்களில் சென்னையில் மிகப்பெரிய சாம்பிள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்றால் அது ராகத் ப்ளாசா தான்.
எங்க வர்றோம்?
நம்ம ரஹத் பிளாசால அங்க.
இன்றைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுகளுக்கு இதை பற்றி தெரியாது. ஏன் நம்ம புகைப்படம் எடுக்கக்கூடிய ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கு கூட இந்த ராகத் ப்ளாசா பற்றி தெரியாது. ஏன்னா அவரும் டூ கே கிட்ஸ் தான். இந்த இடத்தை பார்த்து பிரமித்து போகிறார். அப்படி என்னடா இந்த ராகத் பிளாசாவோட சிறப்பு என்று நீங்கள் கேட்கலாம். இந்த ராகத் ப்ளாசா என்பது சென்னை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். இன்றைக்கல்ல, ஒரு இரண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துகளில் சென்னையிலே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்றால் ராகத் பிளாசாவும் மிகப்பெரிய காம்ப்ளெக்ஸ்களில் ஒன்று. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஃபீனிக்ஸ் மால் ஆகட்டும், விஜயா மால் ஆகட்டும், இதெல்லாம் விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொண்ணூற்றி ஐந்து இரண்டாயிரங்களில் நீங்கள் ராகத் பிளாசாவுக்கு தான் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸை நீங்கள் படத்தில் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக பின்னாடி இருக்கக்கூடிய இந்த லிஃப்டானது உங்களுக்கு மிக பரிச்சயப்பட்டிருக்கும். எப்படிப்பட்டிருக்கும் என்றால், நீங்கள் அநேகமான தமிழ் திரைப்படங்களில் இந்த லிஃப்டை நீங்கள் பார்த்திருக்கலாம்.
எஸ்கேப் ஆயிடுறது பெட்டர்.
குறிப்பாக விஜய், அஜித், பிரசாந்த் ஆகிய ஆகியோரின் திரைப்படங்கள் வரக்கூடிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் காட்சிகள் அதிகப்படியாக இங்குதான் எடுக்கப்பட்டது.
உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்ச தேவி கல்லவா அவ தேவி பல்ல.
குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வாலி படத்திலே சிம்ரன் இந்த தளங்களில் நடப்பார். அந்த சிம்ரனை பின்தொடர்ந்து அஜித் குமார் பின்தொடர்ந்து செல்வார். இப்போது நான் நின்றிருக்கக்கூடிய இந்த இடத்தில் கூட ஹலோ படத்தின் படப்பிடிப்பு நடந்தது. பிரசாந்த் அவர்களுக்கு கதாநாயகி ஒரு ரோசா பூவை கொடுப்பார். அப்படிப்பட்ட காட்சிகள் இந்த தளங்களிலே எடுக்கப்பட்டது.
எங்க வர்றோம்?
நம்ம ரஹத் பிளாசால அங்க.
அன்னைக்கு எல்லாத்துக்கும் காதலர் தினம்.
பாப்பா ஸ்வீட் எடுத்து.
ஆ? தம்பி, என்ன இங்க நின்னுகிட்டு இருக்க?
எஸ்கேப் ஆயிடுறது பெட்டர்.
ஹலோ.
இன்னும் எத்தனை காட்சிகள் இங்கு எடுக்கப்பட்டது என்று நமக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு இது வந்து தொண்ணூறுகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக சென்னை மக்களுக்கு விளங்கி இருக்கின்றது. பொதுவாக நாம் வந்து கிராமப்புறங்களிலே நாம் இருந்து கொண்டு சென்னை என்றால் எப்படி இருக்கும் என்று நாம் வியப்பாக பார்க்கும்பொழுது நம் சினிமாவும் தான் நமக்கு காட்டி கொடுத்தது. சென்னை என்றால் இப்படித்தான் இருக்கும், அங்கு எவ்வளவு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், அதில் இப்படியெல்லாம் லிஃப்ட் இருக்கும் என்று. அப்போ நாம் இந்த லிஃப்டை தான் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட லிஃப்டை நாம் இன்று நேரில் பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கும். அநேகமான ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் காட்சிகள் இந்த ராகத் பிளாசாவில் எடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த ராகத் பிளாசா என்பது ஒரு மிகச்சிறிய கட்டிடமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு தென்படுகிறது. பாருங்கள், இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் நடிகை சிம்ரன் இப்படி தான் நடந்து போவாங்க. ஒரு லிஃப்ட் இப்போ தற்காலிகமாக ஓடாது. தற்காலிகமாக நான் வந்து பத்து வருஷம் பார்த்துருக்கேன், அந்த லிஃப்ட் ஓடுறதில்லை. ஆனால் ஒரு லிஃப்ட் மட்டும் மக்கள் பயன்படுத்துறதுக்காக இருக்கு. உதயம் தேட்டரில் எங்கள் இதயத்தை தொலைச்ச இந்த பாட்டு.
உதயம் தேட்டரில் என் இதயத்தை தொலைச்ச. முதல் முதல் சந்திப்பில் முத்தமிடல் சப்பாது சமகாலத்தில் மொத்தம் அல்லு. தேவி கல்லாவா அவ தேவி பல்லா.
பொதுவாகவே நம்ம இந்த லிஃப்ட் தான் நமக்கு படத்துல அடையாளமாக தெரியும். இந்த லிஃப்ட்டை இங்கே பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு உங்களுக்குள்ளே தோணும். அந்த மாதிரி ஒரு இதாக இருக்கும். சரி, என்னடா இதெல்லாம் பெரிய ஒரு விஷயம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, நாட்டில் என்னென்னமோ நடக்குது, உனக்கு இது ஒரு தேவையாடா அப்படின்னு கேட்பீங்க. நாட்டில் என்னென்னமோ நடக்குது, ஆமாம், அதை நான் பேசி வெட்டுப்பட்டு சாவறதுக்கா? இதுதான் ராகத் பிளாசாவோட வெளிப்புற தோட்டம். கட்டுமான பணிகளாக நடந்து கொண்டு இருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புனரமைப்பு பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஃப்ளட்டு வரும்போது ராகத் பிளாசாவோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, ஃப்ளட்டில் மூழ்கிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் புனரமைப்பு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ராகத் பிளாசாவில் இருக்கக்கூடிய பல கடைகள் வந்து மூடப்பட்டிருக்கு. அன்னைக்கு மிக பெருசாக இருந்த அந்த ஷா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இன்றைக்கி பல்வேறு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நலிவடைந்துருச்சு.
எங்க வர்றோம்?
நம்ம ரஹத் பிளாசால அங்க.
தேவி கல்லாவா அவ தேவி பல்லா.